எந்த உயிரையும் இந்த உலகினில் தந்த ஒரு தெய்வம் தாயல்லவா? அந்தம் இல்லா ஒரு சொந்தம் என்றால் அது எந்த நிலையிலும் தாயல்லவா? தன்னந்தனியானியும் இருந்த உந்தன் துணையா யாரும் இல்ல.
தாயின் மறு உருவமாய் தரணியிலே வந்தவளே, பூமி என்னை தாங்குவது போல என்னை அன்பால் தாங்கும் தாயே, என் தேவை எதுவென்று நான் அறிய முன்பே தன் கடமைகள் இதுவென நினைத்து பாங்காய் நிறைவேற்றுவாயே. என் அம்மாவின் அன்பில் இருக்கும் வரை இந்த உலகம் பேரழகாகவே இருக்கின்றது. அன்பு கலந்த அக்கறை கொண்டு பிரச்சனைகளில் தைரியம் தந்து எது வந்த போதும் நான் இருக்கிறேன் என பின்னன்று என்னை முன் செல்ல வழிகாட்டுபவள். ஆயிரம் உறவுகள் என்னை சூழ இருந்தாலும் அன்னையாயிருக்கும் உங்கள் அன்புக்கு ஏடாகுமா இவ்வுலகில்? தாயவளின் ஆசீர்வாதம் காலம் தந்த பரிசே. பூக்களைப் போல் நான் மகிழ்வாக இருக்க எனக்காக வியர்வு சிந்தி உழைப்பவள் நீ. என் நினைவினில் முதலிடம் வகிப்பவள். உன்னைப் போல ஓர் அன்னை கிடைப்பதற்கு நான் என்ன தவம் செய்தேனோ? அம்மா என்ற இந்த மூன்றெழுத்து மந்திரம் உயிருள்ளவரை முடிவில்லா காவியமாய் தொடருமே.
உயிருக்குள் அடைகாத்து, உதிரத்தை பாலாக்கி, பல இரவுகள் தூக்கத்தை தொலைத்து நமக்காகவே வாழும் அன்பு அன்னையே, அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
அம்மா, எங்களுக்காக பல இன்னல்கள் கண்ட தாயே, ஈரைந்து மாதங்கள் சுமந்து பாலூட்டிச் சீராட்டி பக்குவமாய் எமையாக்கி, ஈரைந்து மாதங்கள் சுமந்து பாலூட்டிச் சீராட்டி பக்குவமாய் எமையாக்கி, நாம் வேராக நீ நீரானாய், நாம் பூவாக நீ தேனானாய், நாம் வேராக நீ நீரானாய், நாம் பூவாக நீ தேனானாய். எத்தனை இழப்புக்கள் எங்களுக்காக அத்தனையும் தாங்கி, எத்தனை இழப்புக்கள் எங்களுக்காக அத்தனையும் தாங்கி, நல்லதொரு சித்திரமாய் எமை வரைந்தாய் பத்திரமாய், நல்லதொரு சித்திரமாய் எமை வரைந்தாய் பத்திரமாய். இன்று அன்னையர் தினம், என் மனப்பூர்வமான நல்வாழ்த்துக்கள் அம்மா. இன்று அன்னையர் தினம், என் மனப்பூர்வமான நல்வாழ்த்துக்கள் அம்மா.
யாரோ யாரிவரோ யாரடித்து நீ அழுதாய், அப்பு அடித்தாரோ ஆவரசு கம்பாலே, ஆச்சி அடித்தாரோ அரளிமர காம்பாலே, அப்பர் அடித்தாரோ ஆலமர அரும்பாலே, அடித்தவரை சொல்லியழு ஆய்கிணைகள் செய்திடுவோம். அம்மா நான் இருப்பேன் அருகிலிருந்து அணைத்திடுவேன், நெஞ்சால் உருகி உனை நித்திரையும் செய்ய வைப்பேன், பண்பால் உயர்த்தி உனை பக்குவமாய் வளர்த்து வைத்தேன், அன்பாய் ஆருயிராய் அழகு நிறை சேயுமதாய் என்னை உருவாக்கி என்னை உயர்வாக்கி பண்பாய் பலமாக்கி பாசப் பிணைப்பாக்கி அம்மா சின்ன கைப்பிடித்து சீராக்கி வளர்த்தெடுத்து எண்ணம் போல் என்னை ஏற்றம்தான் உயர்த்தி நெஞ்சம் அது நேர்மை நினைவு அது தூய்மை கண்கள் அது கருணை காலமெல்லாம் அருமை, எந்தனது உரிமை என் உயிர் பெருமை எல்லாமே நீ அம்மா. என்னவளே என் உயிரே இதயம் நிறைந்தவளே, உன் உரிமை மகன் இவனே உயர்வு நிறை உயிர் நீயே. எந்தன் உயிர்க்கருவே உந்தன் மடி சாய்ந்து நான் உயிர் மடிய வேண்டும் அம்மா. நெஞ்சம்தான் மலர்ந்து நேசந்தான் கலந்து இன்று உந்தன் தினம் இதயம் நிறைந்த தினம். என்றும் நீ இன்பமுடன் இனிமைதான் நிறைந்து திங்கள் போல் திகழ்ந்து திசை போற்ற நீ வாழ்க. எந்தன் தாய் நீ இதயத்து உயிர் நீயே, என்றும் உன் மடியே என்னவளே இறைமகளே. என்றும் நீ சிறந்து இன்பம்தான் நிறைந்து இனிமையுடன் வாழ இதயம்தான் கனிந்து வாழ்த்தி வணங்குகிறேன். அம்மா நீ எனக்கு அத்தனையும் மாணவளே, பனி உறைந்த மண்ணிலிருந்து ஆயிரம் முத்தங்கள் உனக்காக அம்மா. இப்படிக்கு உனது மகன்.
செந்தமிழ் சொல்லெடுத்து வண்ணத்தமிழில் வரிதொடுத்து கன்னித்தமிழில் கவி கொண்டு வந்து கவிபடைக்கும் நான் வன்னிக்காட்டின் தத்துப்பிள்ளை, வன்னிக்காட்டின் தத்துப்பிள்ளை. அன்னையர் தினத்திற்காய் அன்னைக்காய் ஒரு கவி, அன்னையர் தினத்திற்காய் அன்னைக்காய் ஒரு கவி. இதுவரை அவளுக்காய் கவியொன்று கிறுக்காத நான் அரை கிறுக்கிதானோ? எழுதுகிறேன் ஒரு கவி, எழுதுகிறேன் ஒரு கவி. விடியும் வரை தூங்கலாம் என கனவோடு தலை சாய்ந்த நான் விடியும் முன்னே விழித்து கொண்டேன். விளக்கம் என்னவெனில் விளக்கம் என்னவெனில் விடிந்ததும் விடியாததுமாய் ஒரு கெட்ட கனவு. மாசிப்பனி கொட்டி தீர்க்க தெளிவான புல்நுனியில் முட்டிக்கொண்ட துளியை ரசித்துச் சிரிக்கும் சூரியனாய் சுற்றி வருபவள் என் அம்மா. இந்த இயற்கையின் நூற்றுக்களை நான் கருவானதும் அவள் ரசித்ததால் தானோ என்னவோ என்று நான் கவிஞரானேன். மலையும் மலரும் பிடிக்கும் என்றாள். நான் கருவான போது நுகர்ந்து கொண்டாள் என்று நான் மலையளவு வளர மகவாய் என்றாள். அவள் இறப்பதாய் ஒரு கனவு கண்டேன். எப்படி தூங்குவேன் இனியும்? நான் கருவான முதல் தன் தூக்கம் தொலைத்தவள், என ஏழும் வரை எடுப்பு வழி பொறுத்தவள். இரத்தமும் சதையுமாய் நான் வந்து மண்ணில் விழுந்ததும் அள்ளி அணைத்து முதல் முத்தமிட்டவள், அள்ளி அணைத்து முதல் முத்தமிட்டவள். எனக்காக பந்தய குதிரை போல தன் வாழ்நாளை பணயம் வைத்தவள், எனக்காக பந்தய குதிரை போல தன் வாழ்நாளை பணயம் வைத்தவள். என் பதினான்காம் வயதில் யுத்தத்தின் கோரத்தால் கையும் காலும் வெளிப்புண்ணுற்று போக மீண்டும் என்னை பிரசவித்த குழந்தையாய் தாங்கினாள்.
என் வலிகள் வலித்து போக என் வலிகள் வலித்து போக என் இருபத்தி ஐந்தாம் வயதில் உயிரோடு எனக்கு நானே கொல்லியிட்டுக் கொண்டேன். வலிகள் வலித்து போக என் இருபத்தி ஐந்தாம் வயதில் எனக்கு நானே உயிரோடு கொல்லியிட்டுக் கொண்டேன். இதயம் வறண்டு நொந்தாள், இமையாய் என்னை காத்தாள். காத்தவள் நீ கண்முன்னே இருக்க கனவுப்படி வரலாம், அதுவும் இறந்ததாய். என் இரத்த நாற்றம் மற்றவரை சலிப்படையச் செய்தாலும் பெற்றவள் நீ சகித்து கொண்டாய். இறந்தவர்களுக்கெல்லாம் இரங்கல் கவிதை எழுதிய நான் உனக்காய் ஒரு வாழ்த்து கவிதை எழுதவில்லையே அம்மா. இந்த உலகில் உயிருடன் வாழ்ந்தாலும் இறந்த ஆன்மாகவ என்னை நானே வெறுத்து வாழ்கிறேன் இப்போது. இந்த உலகில் உயிருடன் வாழ்ந்தும் இறந்த ஆன்மாவாக என்னை நானே வெறுத்து வாழ்கிறேன் இப்போது. சொல்லித் தீர்க்க ஆயிரம் உண்டு, சொல்லித் தீர்க்க ஆயிரம் உண்டு. ஆனாலும் சுயநலமாய் ஒன்று சொல்கிறேன் கேள், ஆனாலும் சுயநலமாய் ஒன்று சொல்கிறேன் கேள். தங்கை என்ற பிள்ளைகளை பக்குவமாய் வளர்த்த நீ, தங்கை என்ற பிள்ளைகளை பக்குவமாய் வளர்த்த நீ, என் பிள்ளைகளுக்கும் பாட்டி வேண்டும், என் பிள்ளைகளுக்கும் பாட்டி வேண்டும். அதற்காக வேணும் நீ நலமாய் வாழ வேண்டும், அதற்காக வேணும் நீ நலமாய் வாழ வேண்டும். நலம் வாழ வாழ்த்துகிறேன் இந்த அன்னையர் நாளில் வாழ்த்துகிறேன். இன்று போல் என்றும் அன்பாய் மகிழ்வாய் வாழ்வாயாக. வாழ்த்துக்கள் அம்மா, வாழ்த்துக்கள். I love you.